இந்த சதி வேலைகள் அப்படின்றதெல்லாம் யார் செய்வாங்க? ஒரு கட்சிக்கு எதிராக இன்னொரு கட்சி செய்வாங்க, இல்லை ஒரு கட்சிக்குள்ளேயே ஒரு தலைவருக்கு எதிராக இன்னொரு வேலையை இன்னொரு தலைவர் செய்வார் அப்படின்றதெல்லாம் தான் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி வந்து மக்களுக்கு எதிராக சதி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு செயலாக இல்லையா? மக்களுக்கு எதிராக சதி செய்து கான்ஸ்டியூஷன் பாடினா நிறைய பேருக்கு கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படின்னாலே புரிய மாட்டேங்குது. கான்ஸ்டியூஷனல் பாடினா என்ன அர்த்தம்னா, அவர்கள் வேறு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு அர்த்தம். இப்போ கோர்ட் அப்படின்னு எடுத்தோம்னா, கோர்ட்டு வந்து சட்டசபைக்கோ நாடாளுமன்றத்துக்கோ பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சரியா? அதே போலவே சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ ஒரு சட்டம் இயற்றுவதற்கு வேறு யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஒரு தனி கான்ஸ்டியூஷன் பாடி. அதுபோல தான் தேர்தல் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டியூஷன் பாடி. அப்போது ஒரு நாடாளுமன்றத்துக்கோ யாருக்கும் கட்டுப்பட வே தேவையில்லாத ஒரு அமைப்பு நாடாளுமன்றத்தில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சிக்கு ஆதரவாக உள்ள வேலைகளை பூரா செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்றது மக்களுக்கு எதிரான சதி தானே. அப்போது முதலமைச்சர் Stalin சொன்ன அந்த வார்த்தைகள் மிகவும் சரியானது. இந்த சதி